வால்மீகி ராமாயணத்துல யுத்த காண்டத்துல மைதிலி பிரிய நிவேதனம்ங்கிற தலைப்பின் கீழே 116வது அத்தியாயத்துல சீதைக்கும் ஆஞ்சநேயருக்கும் நடுவுல வர்ற ஒரு உரையாடலை பார்ப்போம். போர்ல ஜெயிச்சதும் ராமர் ஹனுமான் கிட்ட வைதேகிய வாழ்த்தி நான் நல்லா இருக்கிறதையும் சுக்ரீவனும் லக்ஷ்மணனும் என் கூடவே இருக்கிறதையும் சொல்லு, ராவணனை நான் வதச்சதையும் சொல்லு, அவ சொல்ற செய்தியை என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொல்லி அனுப்புவார். ஆஞ்சநேயரும் சீதையை பார்க்க வருவார். ராட்சசிகள் சூழ மரத்தடியில உற்சாகமே இல்லாம உட்கார்ந்திருக்க சீதையை பார்ப்பார். கையெடுத்து கும்பிடுவார். அனுமனை பார்த்ததும் சீதை சந்தோஷப்படுவாங்க. ஆஞ்சநேயர் ராமர் சொன்ன செய்தியை சீதை கிட்ட சொல்லுவார். அதை கேட்டதும் சீதை முகம் முழு நிலவா மலரும். ஆனா எதுவும் பேச மாட்டாங்க. அதை பார்த்ததும் ஹனுமான் அவங்க கிட்ட, தேவி ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பார். அதுக்கு சீதை, ஏன் கணவர் வெற்றி வாகை சூடின செய்தியை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன், திக்கு முக்காடி போறேன், எதுவும் பேச நான் எழும்பல, எனக்கு பிடிச்ச விஷயத்த சொன்ன உன்னை நான் எப்படி வாழ்த்துவேன், உனக்கு என்ன பரிசு கொடுப்பேன், ஏன் நன்றியை எப்படி சொல்லுவேன், தங்கமோ ரத்தினமோ பூமி முழுசுமோ மூணு உலக ராஜ்யமோ எதுவுமே நீ செஞ்ச செயலுக்கு ஈடாகாது, பதில் சொல்ல முடியாம திணறேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஹனுமான், ரத்தினங்கள் நிறைஞ்ச பல தேவ ராஜ்யங்களை விட உயர்ந்தது நீங்க சொன்ன சொற்கள், இதை நீங்க சொன்னதுமே நான் பல நன்மைகளை அடைஞ்சிட்டேன். தேவி, நீங்க அனுமதி கொடுத்தா இந்த ராட்சசிகளை கொல்ல விரும்புறேன். யார் யார் உங்களை கஷ்டப்படுத்தினாங்களோ, பயமுறுத்தி ஆட்டி வச்சாங்களோ அவங்க எல்லாரையும் கொல்லுவேன், இதுதான் நான் கேட்குற வரம்னு சொன்னார். அதை கேட்ட சீதை சிரிச்சபடி, இவங்க மேல ஏன் கோபப்படுற, அவங்க என்ன விரும்பியா கஷ்டப்படுத்தினாங்க, அவங்க ராஜாவோட உத்தரவை செயல்படுத்தினாங்க, ஏன் பாக்கியம் விபரீதமா இருந்தது, எப்பவோ செஞ்ச தவறான செயல்னால இப்படி அதட்டல்களையும் மிரட்டல்களையும் கேட்க வேண்டியதா போச்சு, அவங்க அவங்க செயலோட பலனை அவங்க அவங்க அனுபவிக்கிறாங்க, ஏன் ஜாதக கோளாறு, தசா புத்திகளோட விஷமமான நிலை, இதை அனுபவிக்க வேண்டி வந்தது, இதுதான் உண்மை, இவங்களுக்கு எந்த பலமும் இல்லை, இவங்களை நான் மன்னிக்கிறேன், இவங்க எதுவும் தப்பா செஞ்சதா நான் நினைக்கல, ராவணன் கட்டளைனால என்ன பயமுறுத்தி அதட்டினாங்க, இப்போ ராவணனே இல்லை, இவங்க ஏன் வாய் திறக்க போறாங்க, நல்லவங்க அடுத்தவங்கள ரட்சிக்கிறதான் கொள்கையா கொண்டிருக்கணும், அடுத்தவங்கள வதம் செய்ய வேண்டிய நிலையில இருந்தா கூட கருணையை தான் முதல்ல காமிக்கணும், நல்ல குடியில பிறந்தவங்க இதை தான் செய்வாங்க, யாரு தான் தப்பே செய்யாம இருக்காங்க, ராட்சசர்கள் விரும்பின வடிவத்தை எடுக்கிற சக்தி உள்ளவங்க, அந்த கர்வத்தினால அவங்க பாவம் செஞ்சிருக்காங்க, அதுக்காக நம்மளும் அவங்கள கஷ்டப்படுத்தினா அதுல என்ன பெருமை இருக்குன்னு சொன்னாங்க. ராமரோட தர்ம பத்தினி வேற எப்படி பேசுவாங்கன்னு நினைச்சார் ஹனுமான். அதனால நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா அதை நம்ம முன்வினை பயனால தான்னு நினைக்கணும். கஷ்டத்தை போக்கத்தான் போராடணுமே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தினவங்களை பழிவாங்க நினைக்கிறது சரியில்லை.